வணக்கம் நண்பர்களே, காதல் என்ற வார்த்தை ஒருவரை கேட்டவுடன் மகிழ்ச்சியடையச் செய்யும் அல்லது சோகப்படுத்தக்கூடியதா? ஏனென்றால் காதலில் ஏமாற்றப்படுவது மிகவும் வேதனை அளிக்கிறது. வாழ்க்கை நின்றுவிட்டதாக உணர்கிறது. ஒருவர் வாழ்வது போல் உணரவில்லை. அந்த நபர் நாள் முழுவதும் அழுது கொண்டே இருக்கிறார். மேலும் பல விஷயங்களை உணர்கிறார். இதுதான் இன்றைய கதையின் தலைப்பு நண்பர்களே. ஏனென்றால் காதலில் ஏமாற்றப்பட்ட பிறகு மக்கள் உடைந்து போகிறார்கள். ஆனால் நாம் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்க வேண்டும். எனவே நண்பர்களே, இதை ஒரு கதையின் மூலம் உங்களுக்கு விளக்க முயற்சிப்போம். அதற்கு முன் எங்கள் சேனலான கியானி இன்சான்க்கு வரவேற்கிறோம். நீங்கள் அனைவரும் நலமாக இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். கதையை தொடங்குவோம். கங்கை எண்ணற்ற உயிர்களுக்கு மௌன சாட்சியாகப் பாய்ந்த பண்டைய நகரமான வாரணாசியில் மீரா என்ற இளம்பெண் வாழ்ந்தாள். அவளுடைய வாழ்க்கை பக்தி, அன்பு மற்றும் கர்மாவின் மீதான தளராத நம்பிக்கையின் நூல்களால் பின்னப்பட்டது. மீரா சாதாரண ஆன்மா அல்ல. அவள் கதைகளை நெசவு செய்தாள், வார்த்தைகளால் அல்ல, ஆனால் பட்டுப் புடவைகளில் அவள் வடிவமைத்த நுட்பமான வடிவங்களுடன். ஒவ்வொரு நூலும் மகிழ்ச்சி, துக்கம் மற்றும் விதியின் கதைகளை சொல்கிறது. படித்துறையின் அருகே இருந்த அவளுடைய சிறிய கடை, துணியில் அழகையும் மென்மையான வார்த்தைகளில் ஞானத்தையும் தேடுபவர்களுக்கு ஒரு புகலிடமாக இருந்தது. மீரா தனது பாட்டி லட்சுமியிடமிருந்து பெற்ற கர்மாவின் சட்டத்தை நம்பினார். அவர் அடிக்கடி கூறினார், ஒவ்வொரு செயலும், நல்லது அல்லது கெட்டது, உங்கள் ஆன்மாவின் மண்ணில் நடப்பட்ட விதை. அது வளரும், அதன் பலனை நீங்கள் இந்த வாழ்க்கையிலோ அல்லது இன்னொரு வாழ்க்கையிலோ அறுவடை செய்வீர்கள். மீராவின் இதயம் தூய்மையானது, ஆனால் அது காயமடையவில்லை. அவள் ஒரு முறை ஆழமாக நேசித்தாள், காட்டிக் கொடுக்கப்பட்டாள், காயம் ஒரு நிழல் போல நீடித்தது. ஆனாலும் அவள் அதை பற்றி ஒருபோதும் பேசவில்லை. அதற்கு பதிலாக காசி விஸ்வநாதர் கோவிலில் தனது வேலையிலும் பிரார்த்தனைகளிலும் தனது வலியை ஊற்றத் தேர்ந்தெடுத்தாள். மீராவின் பாட்டி ஒருமுறை விளக்கியபடி, காதலில் ஏமாற்றப்பட்ட கருத்து பெரும்பாலும் கடந்த கால வாழ்க்கையின் கர்மாவுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. காதலில் துரோகம், லட்சுமி கூறியிருந்தார், நீங்கள் அறிந்தோ அறியாமலோ மற்றொரு இதயத்தை உடைக்கக் காரணமான கடந்த காலத்தின் பலனாக இருக்கலாம். அல்லது அது ஒரு சோதனையாகவோ, உங்களுக்கு வலிமை, மன்னிப்பு அல்லது பற்றின்மையை கற்பிக்கும் பாடமாகவோ இருக்கலாம். மீரா இந்த வார்த்தைகளை அடிக்கடி யோசித்து, இவ்வளவு வேதனையை அறுவடை செய்ய என்ன விதை விதைத்தாள் என்று யோசித்தாள். பல ஆண்டுகளுக்கு முன்பு, மீராவுக்கு 20 வயதாக இருந்தபோது, பண்டைய நூல்களைப் படிக்க அடிக்கடி மலைப்பகுதிகளுக்கு செல்லும் ஒரு அழகான அறிஞரான அர்ஜுனை அவள் சந்தித்தாள். அவரது கண்கள் கனவுகளால் மின்னின, அவரது வார்த்தைகள் மீராவின் இதயத்தை எரிய வைக்கும் கவிதை. தசாஷ்வமேதக் காட் அருகே உள்ள ஆலமரத்தின் கீழ் அவர்கள் சந்தித்தனர். அங்கு மீரா தனது புடவைகளை விற்றார். மீரா தனது வடிவங்களை நெய்யும் போது அர்ஜுன் மணிக்கணக்கில் உட்கார்ந்து உபநிடதங்களிலிருந்து வசனங்களை சத்தமாக வாசிப்பார். கோயில் குளங்களில் தாமரைகளைப் போல அவர்களின் காதல் மலர்ந்தது, தூய்மையானது மற்றும் பிரகாசமாக இருந்தது. அர்ஜுன் மீராவுக்கு ஒரு வாழ்க்கை, சிரிப்பு மற்றும் அன்பு நிறைந்த ஒரு வீடு என்று உறுதியளித்தார். அவளை டெல்லிக்கு அழைத்து செல்வதாகவும், அங்கு ஒரு பல்கலைக்கழகத்தில் கற்பிப்பதாகவும், அவள் தனது புடவைகளுக்கு ஒரு கடையை திறக்க முடியும் என்றும் கூறினார்.
அப்பாவியாகவும் நம்பிக்கையுடனும் இருந்த மீரா, அவர்கள் ஒரு எதிர்காலத்தை உருவாக்குகிறார்கள் என்று நம்பி தனது இதயத்தையும் சேமிப்பையும் அவருக்கு கொடுத்தார். ஆனால் ஒரு நாள் அர்ஜுன் காணாமல் போனார். குறிப்பு இல்லை, விடைபெறவில்லை. மீராவின் அடக்கமான கனவுகளை விட அதிகமாக அவருக்கு வழங்கக்கூடிய ஒரு பணக்கார வணிகரின் மகளான வேறொரு பெண்ணுடன் அவர் நகரத்திற்குச் சென்றுவிட்டார் என்ற அண்டை வீட்டாரின் கிசுகிசுக்கள் மட்டுமே. துரோகம் மீராவை உடைத்தது. அவள் பல மாதங்களாக நெசவு செய்வதை நிறுத்தினாள். அவளுடைய உலகம் மிகவும் அசிங்கமாக உணர்ந்தபோது அழகை உருவாக்குவதை நினைத்து அவள் கைகள் நடுங்கின. நகர மக்கள் அவள் மீது பரிதாபப்பட்டனர். ஆனால் மீரா அவர்களின் அனுதாபத்தை மறுத்துவிட்டார். அதற்கு பதிலாக, அவள் ஒவ்வொரு விடியலிலும் கங்கையின் நீரில் குளித்து, பதில்களை தேடி திரும்பினாள். அவள் ஒரு ஞான ஜோதிடரான பண்டிட் ஷியாமைச் சந்தித்தாள். அவர் அவளுடைய விளக்கப்படத்தை படித்து கர்மாவைப் பற்றி பேசினார். உங்கள் இதயத்தின் வலி கடந்த கால வாழ்க்கையின் செயலின் எதிரொலி என்று அவர் கூறினார். ஒருவேளை நீங்கள் ஒரு சபதத்தை மீறியிருக்கலாம் அல்லது இன்னொருவரை காதலில் துன்பப்படுத்தியிருக்கலாம். இந்த வாழ்க்கை தராசை சமநிலைப்படுத்த உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, பழிவாங்கல் மூலம் அல்ல. மீரா இதை எதிர்த்து போராடினார். காயம் மிகவும் கசப்பாக இருக்கும்போது அவளால் எப்படி மன்னிக்க முடியும்? ஆனாலும் மனக்கசப்பு தன்னை மேலும் துன்பங்களுக்குள் பிணைக்கும் என்று அவளுக்கு தெரியும். எனவே அவள் மீண்டும் நெசவு செய்யத் தொடங்கினாள். ஒவ்வொரு சேலையும் ஒரு பிரார்த்தனை, ஒவ்வொரு நூலும் குணமடைவதற்கான ஒரு படி. ஒரு மழைக்கால மாலையில், அவளுடைய கடையின் தகர கூரையில் மழை பெய்து கொண்டிருந்தபோது, ஒரு அந்நியன் உள்ளே நுழைந்தான். அவன் 30களின் பிற்பகுதியில் இருந்த ஒரு மனிதன், எளிய குர்தா பைஜாமா அணிந்திருந்தான். அவனது முகம் வறண்டது ஆனால் கனிவானது. அவன் பெயர் விக்ரம், ஜெய்ப்பூரைச் சேர்ந்த ஒரு வியாபாரி, ஜவுளி வியாபாரம் செய்தான். மீராவின் வேலையை அவன் பாராட்டினான். அவற்றின் சொந்தக் கதைகளைச் சொல்வது போல் தோன்றும் சிக்கலான வடிவங்களைக் கண்டு வியந்தான். இந்த புடவைகள், என்று அவன் சொன்னான், ஒரு ஆன்மாவை சுமந்து செல்கின்றன. உனக்கு யார் இவ்வளவு மந்திரத்தை நெய்யக் கற்றுக் கொடுத்தது? மீரா தன் பாட்டியை நினைத்து லேசாகச் சிரித்தாள். வாழ்க்கை செய்தது, என்று அவள் பதிலளித்தாள். விக்ரம் ஒரு வழக்கமான வாடிக்கையாளராகி, தனது கடைக்கு புடவைகளை வாங்க ஒவ்வொரு சில மாதங்களுக்கும் வருகிறான். காலப்போக்கில் அவர்களின் உரையாடல்கள் ஆழமாகி, வாழ்க்கை, இழப்பு மற்றும் விதியின் மர்மங்களைத் தொட்டன. விக்ரம் தனக்கும் துரோகம் தெரிந்திருந்தது என்று பகிர்ந்து கொண்டான். அவனது மனைவி பல ஆண்டுகளுக்கு முன்பு வேறொரு ஆணுக்காக அவனை விட்டுச் சென்று, அவர்களின் சேமிப்பை எடுத்துக்கொண்டு, அவனை தனியாக மீண்டும் கட்டியெழுப்ப விட்டுவிட்டாள். நாங்கள் உறவினர்கள், தெரிகிறது, என்று விக்ரம் ஒருநாள் சொன்னான். அவன் கண்கள் மீராவைச் சந்தித்தன. அர்ஜுனுக்குப் பிறகு அவள் அறிந்திராத ஒரு அரவணைப்பை அவள் உணர்ந்தாள். ஆனால் பயம் அவளை தடுத்து நிறுத்தியது. இது கர்மாவின் மற்றொரு தந்திரமாக இருந்தால் என்ன செய்வது? அவளுடைய இதயம் மீண்டும் உடைந்து போகும் விதி இருந்தால் என்ன செய்வது? மாதங்கள் வருடங்களாக மாறியதால், விக்ரமின் வருகைகள் மீராவின் நாட்களில் சிறப்பம்சமாக மாறியது. அவன் ஒருபோதும் அவளை தள்ளிவிடவில்லை, அவளுடைய நட்பைத் தவிர வேறு எதையும் கேட்கவில்லை. ஆனால் அவனுடைய இருப்பு ஒரு அமைதியான நங்கூரமாக இருந்தது.
ஒரு நாள் அவன் அவளுக்கு ஒரு பரிசைக் கொண்டு வந்தான். மகிழ்ச்சி மற்றும் வலி இரண்டையும் அறிந்த தெய்வீக காதலன் கிருஷ்ணனின் ஒரு சிறிய பித்தளை சிலை. காதல் நித்தியமானது என்று கிருஷ்ணர் நமக்குக் கற்பிக்கிறார் என்று விக்ரம் கூறினார். அது வலிக்கும்போது கூட அது நம்மை பெரிய ஒன்றிற்கு வடிவமைக்கிறது. மீரா சிலையை பிடித்தபடி அவளுடைய இதயம் துடிக்கிறது. அவளுடைய வலி வெறும் தண்டனையல்ல, தயாரிப்பா என்று அவள் யோசிக்க ஆரம்பித்தாள். ஒருவேளை கர்மா என்பது கடந்த கால செயல்களை அறுவடை செய்வது மட்டுமல்ல, அவற்றின் மூலம் வளர்வது பற்றியது. அவள் மீண்டும் மெதுவாக, எச்சரிக்கையுடன் நம்ப முடிவு செய்தாள். விக்ரமை தனது உலகத்திற்குள் அனுமதித்தாள். ஒரு குளிர்காலத்தில் அர்ஜுன் திரும்பி வந்ததாக செய்தி வாரணாசியை அடைந்தது. அவன் இனி துணிச்சலான அறிஞர் அல்ல, உடைந்த மனிதன். ஒரு காலத்தில் அவனை கவர்ந்த பெண்ணால் அவனது கனவுகள் சிதைந்தன. அவள் அவனது செல்வத்தை எடுத்துக்கொண்டு அவனை அழிவில் விட்டுவிட்டாள். இப்போது அவன் மீராவைத் தேடி வருத்தம் தெரிவித்து மன்னிப்புக்காக கெஞ்சினான். மீரா அவர்களின் காதல் தொடங்கிய அதே ஆலமரத்தில் அவனைச் சந்தித்தான். அர்ஜுனின் கண்கள் வெற்றுத்தனமாக இருந்தன. அவன் குரல் வருத்தத்தால் கனத்தது. நான் ஒரு முட்டாள் மீரா, அவன் சொன்னான். உன் இதயத்தை ஒரு மாயத்தோற்றத்திற்காக உடைத்தேன். நீ எப்போதாவது என்னை மன்னிக்க முடியுமா? மீரா அவனை பார்த்து, ஒரு காலத்தில் உணர்ந்த கோபத்தை தேடிக்கொண்டிருந்தாள். ஆனால் அது போய்விட்டது. அதன் இடத்தில் பல வருடங்களாக நெய்தல், பிரார்த்தனை மற்றும் குணப்படுத்துதல் மூலம் உருவாக்கப்பட்ட அமைதி இருந்தது. அவள் பாட்டியின் வார்த்தைகள், பண்டிட் ஷியாமின் ஞானம் மற்றும் விக்ரமின் அமைதியான வலிமை ஆகியவற்றை நினைத்தாள். நான் உன்னை மன்னிக்கிறேன் அர்ஜுன், அவள் மெதுவாக சொன்னாள். உனக்காக அல்ல, எனக்காக. வலியை பிடித்துக் கொள்வது அதை விட்டுவிடுவதை விட கனமான சுமை. அர்ஜுன் அழுதான். ஆனால் மீரா அவனது துக்கத்தில் மகிழ்ச்சியை உணரவில்லை. அவளுடைய துரோகம் ஒரு கர்ம கண்ணாடியாக இருந்தது. கடந்த கால வாழ்க்கையை பிரதிபலிக்கிறது. அதில் அவளும் வலியை ஏற்படுத்தியிருக்கக்கூடும் என்பதை அவள் அப்போது உணர்ந்தாள். அர்ஜுனை மன்னிப்பதன் மூலம் அவள் அவனை மட்டுமல்ல, தன்னையும் விடுவித்துக் கொண்டாள். வாழ்நாள் முழுவதும் நீடித்திருக்கக்கூடிய ஒரு சுழற்சியை உடைத்தாள். அன்று மாலை மீரா கங்கையின் அருகே அமர்ந்தாள். அவள் கைகளில் கிருஷ்ணர் சிலை இருந்தது. விக்ரம் அவளுடன் சேர்ந்து அவளுடைய அமைதியான உறுதியை உணர்ந்தான். நீ மாறிவிட்டாய், அவன் சொன்னான். உனக்குள் இப்போது ஒரு ஒளி இருக்கிறது, முன்பை விட பிரகாசமாக இருக்கிறது. மீரா சிரித்தாள். காதல் நம்மை உடைத்தாலும், அது ஒரு ஆசிரியர் என்பதை நான் கற்றுக்கொண்டேன். என் வலி கர்மா என் சொந்த பலத்தைக் காட்டும் வழி. விக்ரம், நீயும் அந்த பாடத்தின் ஒரு பகுதியாக இருந்திருக்கிறாய். விக்ரம் அவள் கையை பிடித்தாள். முதல் முறையாக மீரா விலகிச் செல்லவில்லை. அவர்கள் அமைதியாக அமர்ந்தனர். அன்றைய பிரசாதங்களை நதி எடுத்துச் செல்வதை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களின் சொந்த பிரசாதங்கள், நம்பிக்கை, மன்னிப்பு மற்றும் நம்பிக்கை, அவர்களின் வாழ்க்கையின் திரைச்சீலையில் ஒரு புதிய நூலை நெய்கின்றன என்பதை அறிந்தார்கள். மீராவின் கடை செழித்தது. அவளுடைய புடவைகள் இப்போது இந்தியா முழுவதும் தேடப்படுகின்றன. ஒவ்வொன்றும் நெகிழ்ச்சியின் கதை, உடைந்து சீரமைக்கப்பட்ட இதயங்கள், கர்மாவின் சிக்கலான நடனம் ஆகியவற்றைச் சொன்னன.
அவளும் விக்ரமும் நெருக்கமாக வளர்ந்தனர். அவர்களின் பிணைப்பு விரைவான ஆர்வத்தில் அல்ல, பகிரப்பட்ட வடுக்கள் மற்றும் பரஸ்பர மரியாதையில் கட்டப்பட்டது. அவர்கள் திருமணம் பற்றி ஒருபோதும் பேசவில்லை, ஏனென்றால் காதல் உண்மையாக இருக்க முறையான சபதம் தேவையில்லை என்பதை இருவரும் அறிந்திருந்தனர். கங்கை நித்தியத்தைப் பற்றி கிசுகிசுத்த வாரணாசியில், காதலில் ஏமாற்றப்படுவது வெறும் தண்டனை அல்ல, ஒரு பாதை என்பதை மீரா கற்றுக்கொண்டாள். அது கர்மாவின் வழி, புத்திசாலித்தனமாக நேசிக்கவும், ஆழமாக மன்னிக்கவும், வலியிலிருந்து அழகை நெய்யவும் அவளுக்கு கற்றுக் கொடுத்தது. ஒரு காலத்தில் உடைந்த அவளுடைய இதயம் இப்போது ஒரு தலைசிறந்த படைப்பாக மாறியது, அதன் இழைகள் சரிசெய்ய வலுவானவை. வாரணாசியில் பருவங்கள் திரும்பியதால், மீராவின் வாழ்க்கை அமைதியான நிறைவின் தாளத்தை எடுத்தது. மலைத்தொடரின் அருகே அவள் கடை ஒரு வகையான புனித யாத்திரையாக மாறியது. அவளுடைய நேர்த்தியான புடவைகளை தேடுபவர்களுக்கு மட்டுமல்ல, அவளுடைய அமைதியான இருப்பை நோக்கி ஈர்க்கப்பட்டவர்களுக்கும். மீராவின் கைகள் பட்டு மட்டுமல்ல, ஆறுதலையும் நெய்ததாக மக்கள் கிசுகிசுத்தனர். ஒவ்வொரு நூலும் குணப்படுத்துவதற்கான பிரார்த்தனையை சுமப்பது போல. விக்ரமின் வருகைகள் அடிக்கடி அதிகரித்தன, மேலும் அவர்களின் பிணைப்பு ஆழமடைந்தது. பரஸ்பர மரியாதை மற்றும் வாழ்க்கையின் நிலையற்ற தன்மை பற்றிய சொல்லப்படாத புரிதலில் வேரூன்றியது. ஆயினும்கூட, கங்கையின் ஒவ்வொரு அலையும் கடந்த கால வாழ்க்கையின் எடையை சுமப்பதாகத் தோன்றிய வாரணாசியில் எப்போதும் செய்ததுபோல், கர்மாவின் பேய் நீடித்தது. மீரா பெரும்பாலும் அந்தி வேளையில் ஆற்றங்கரையில் அமர்ந்து, தியாக்கள் மிதப்பதைப் பார்த்து, அவற்றின் மின்னும் விளக்குகள் அவளுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கின்றன. அர்ஜுனனுக்கான மன்னிப்பு உண்மையிலேயே அவளுடைய கர்ம தராசை சமன் செய்ததா அல்லது இன்னும் பல பாடங்கள் அவளுக்கு காத்திருக்கிறதா என்று அவள் யோசித்தாள். பண்டிட் ஷியாமின் வார்த்தைகள் அவள் மனதில் எதிரொலித்தன. கர்மா என்பது ஒரு நூல் அல்ல, ஆனால் வாழ்நாள் முழுவதும் நெய்யப்பட்ட ஒரு திரைச்சீலை. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு தேர்வும் ஒரு புதிய நிறத்தை சேர்க்கிறது. ஒரு வசந்த கால காலையில், மீரா தனது புடவைகளை ஒழுங்குபடுத்தும்போது, ஒரு இளம் பெண் அவளுடைய கடைக்குள் நுழைந்தாள். அர்ஜுன் தனது இதயத்தை உடைத்தபோது மீராவை விட அவள் வயதானவள் அல்ல. அவள் பெயர் சீதா. அவள் கண்கள் ஒரு பழக்கமான நிழலைக் கொண்டிருந்தன, பெருமையால் மறைக்கப்பட்ட துக்கம். சீதா நடுங்கும் விரல்களால் ஒரு கருஞ்சிவப்பு நிற புடவையில் வடிவங்களை தேடிக்கொண்டிருந்தாள். இது ஒரு இழப்பின் கதையை சொல்கிறது, மீராவின் படைப்பை உள்ளங்கை போல படிப்பது போல் மெதுவாகச் சொன்னாள். மீரா மெதுவாகச் சிரித்தாள். ஒவ்வொரு சேலையும் ஒரு கதையை சொல்கிறது, ஆனால் அதன் முடிவை தீர்மானிப்பது அணிந்திருப்பவன்தான். உன்னை இங்கே கொண்டு வருவது எது, சீதா? சீதா தயங்கி, தன் இதயத்தை வெளிப்படுத்தினாள். அவள் ரோஹன் என்ற ஒருவனை காதலித்தாள். அவன் அவளுக்கு உலகத்தையே வாக்குறுதி அளித்தான். ஆனால் அவளை வேறொரு பணக்கார பெண்ணுக்காக விட்டு சென்றான். துரோகம் சீதாவை வெறுமையாக்கி, அவளுடைய மதிப்பையும் நம்பிக்கையையும் கேள்விக்குள்ளாக்கியது. நான் எப்படி முன்னேறுவது? அவள் குரல் உடைந்து கேட்டாள். காதல் எனக்கு வலியை மட்டுமே தந்தபோது நான் எப்படி மீண்டும் நம்புவது? சீதாவின் வார்த்தைகளில் மீரா தன்னை அடையாளம் கண்டுகொண்டாள். பிரபஞ்சம் தனது கடந்த காலத்தை பிரதிபலிக்க ஒரு கண்ணாடியை அனுப்பியது போல. அவள் சீதாவை உட்கார அழைத்தாள். ஏலக்காய் மற்றும் கிராம்புகளால் காய்ச்சப்பட்ட ஒரு கோப்பை டீயை அவளுக்கு வழங்கினாள்.
காதலில் வலி என்பது பெரும்பாலும் ஒரு கர்மக் கடன், கடந்த கால வாழ்க்கையின் ஒரு பாடம் அல்லது இந்த வாழ்க்கையில் ஒரு சோதனை. நான் உங்கள் வயதில் இருந்தபோது, நானும் துரோகம் செய்யப்பட்டேன். என் இதயம் ஒருபோதும் குணமடையாது என்று நினைத்தேன். ஆனால் காயம் ஒரு ஆசிரியர் என்பதை நான் கற்றுக்கொண்டேன். மீரா தனது கதையை பகிர்ந்து கொண்டபோது சீதா விரிந்த கண்களுடன் கேட்டாள். அர்ஜுனின் துரோகம் மட்டுமல்ல, நெசவு செய்து, பிரார்த்தனை செய்து, மன்னிப்பதில் கழித்த ஆண்டுகள். கர்மா எப்போதும் தண்டிப்பதில்லை, மீரா சொன்னாள். சில நேரங்களில் அது பெரிய விஷயங்களுக்கு இடமளிக்க உங்களை உடைக்கிறது. மன்னிப்பு என்பது உங்களை காயப்படுத்தியவருக்கு அல்ல, அது உங்கள் சொந்த ஆன்மாவுக்காக, கோபத்தின் சங்கிலிகளிலிருந்து அதை விடுவிப்பதற்காக. சீதா கண்ணீரை துடைத்தாள். ஆனால் நான் இன்னும் வலிக்கும்போது நான் எப்படி மன்னிப்பது? மீரா அவள் கையை பிடித்தாள். சிறியதாகத் தொடங்குங்கள். உங்கள் வலியை அழகான ஒன்றாக, ஒரு பாடலாகவோ, பிரார்த்தனையாகவோ அல்லது ஒரு வகையான செயலாகவோ பின்னுங்கள். கங்கை உங்கள் துக்கத்தை சுமக்கட்டும், காலம் தெளிவைத் தரும் என்று நம்புங்கள். உத்வேகத்துடன், சீதா மீராவை தொடர்ந்து சந்திக்கத் தொடங்கினார். கடையில் உதவி செய்தார், நெசவு செய்யக் கற்றுக்கொண்டார். மீரா அவளில் ஒரு இளைய சுயத்தைக் கண்டார், குணமடைய ஆர்வமாக இருந்தார், ஆனால் நம்புவதற்கு பயந்தார். சீதாவுக்கு நெசவு கலையை மட்டுமல்ல, வாழும் கலையையும் கற்றுக் கொடுத்தார். சிறிய தருணங்களில் மகிழ்ச்சியைக் கண்டறிவது எப்படி, அதாவது கடற்கரைகளில் விளையாடும் குழந்தைகளின் சிரிப்பு அல்லது மாலை காற்றில் மல்லிகை வாசனை போன்றவை. சீதாவின் இருப்பு மீராவின் நாட்களில் ஒரு புதிய லேசான தன்மையை கொண்டு வந்தது. அவள் தனது சொந்த இளைய சுயத்தை வளர்ப்பது போல. இதற்கிடையில் மீராவுடனான விக்ரமின் பிணைப்பு வலுவடைந்தது. அவர் வாரணாசியில் வாரக்கணக்கில் தங்கத் தொடங்கினார். மீராவை இந்தியா முழுவதும் உள்ள வணிகர்களுடன் இணைப்பதன் மூலம் தனது கடையை விரிவுபடுத்த உதவினார். ஒரு மாலை, அவர்கள் கடற்கரைகளில் நடந்து செல்லும்போது, விக்ரம் தனது சொந்த கடந்த காலத்தைப் பற்றி பேசினார். நான் உங்களுக்கு முழு கதையையும் சொல்லவில்லை, என்று அவர் தனது குரலில் தாழ்ந்தார். என் மனைவி என்னை விட்டு பிரிந்தபோது, நான் என்னையே குற்றம் சாட்டினேன். நான் போதாது என்று நினைத்தேன். ஆனால் இப்போது அவளுடைய தேர்வு அவளுடைய கர்மா, என்னுடையது அல்ல என்பதை நான் காண்கிறேன். மீரா, உன்னைச் சந்தித்தது, காதல் புயலாக இருக்க முடியாது, மென்மையாக இருக்க முடியும் என்பதைக் காட்டியது. மீராவின் இதயம் வீங்கியது, ஆனால் சந்தேகம் நீடித்தது. அவள் மீண்டும் தன் இதயத்தை முழுமையாகத் திறக்க முடியுமா? அர்ஜுனின் துரோகத்தின் நினைவு, மறைந்திருந்தாலும், இன்னும் எச்சரிக்கையுடன் கிசுகிசுத்தது. ஆனாலும், விக்ரமின் பொறுமையும் கருணையும் கங்கையின் நிலையான ஓட்டத்தைப் போல இருந்தன. காலப்போக்கில் அவளுடைய பயங்களை மங்கச் செய்தன. ஒரு நாள், வாரணாசியில் ஒரு பிரமாண்டமான திருவிழா வரப்போகிறது என்ற செய்தி பரவியது. மகா சிவராத்திரி கொண்டாட்டம், அப்போது நகரம் பக்தியால் துடிக்கும். அந்த நிகழ்விற்காக ஒரு சிறப்பு சேலையை உருவாக்க மீரா முடிவு செய்தார். அது சிவன் மற்றும் பார்வதியின் கதையை சொல்லும், அவர்களின் இணைவு மரண குறைபாடுகளை மீறிய தெய்வீக காதலர்கள்.
அவள் சீதாவை உதவ அழைத்தாள். அவர்கள் ஒன்றாக ஒரு தலைசிறந்த படைப்பை நெய்தார்கள். சிவனின் அண்ட நடனத்தையும் பார்வதியின் அமைதியான கருணையையும் சித்தரிக்கும் வெள்ளி நூல்களால் ஆன அடர் நீல சேலை. அவர்கள் வேலை செய்யும்போது மீரா கர்மாவைப் பற்றி மேலும் பகிர்ந்து கொண்டார். காதல் என்பது வெறும் மகிழ்ச்சி அல்ல, தியாகம் என்பதை சிவனும் பார்வதியும் நமக்கு கற்பிக்கிறார்கள் என்று அவர் கூறினார். பார்வதி சிவனின் இதயத்தை வெல்வதற்காக சோதனைகளை தாங்கி தனது பக்தியை நிரூபித்தார். சில சமயங்களில் காதல் நம் பயங்களை எதிர்கொள்ளவும், கடந்த கால வலிகள் இருந்தபோதிலும் நம்பவும் நம்மை கேட்கிறது. அப்படித்தான் நாம் வளர்கிறோம். சீதா தலையசைத்தார், அவள் கைகள் உறுதியாக நெய்தபடி. நான் பார்வதியைப் போல இருக்க விரும்புகிறேன் என்று அவர் கூறினார். எல்லாவற்றிற்கும் பிறகும் மீண்டும் காதலிக்கும் அளவுக்கு வலிமையானவள். திருவிழா வந்தது. மீராவின் சேலை கோவிலில் காட்சிக்கு வைக்கப்பட்டது. பக்தர்களிடமிருந்து மூச்சுத் திணறலை ஈர்த்தது. விக்ரமும் அங்கே இருந்தார். அவரது கண்கள் பெருமையால் பிரகாசித்தன. பூஜைக்குப் பிறகு மீராவை ஒதுக்கி அழைத்துச் சென்றார். நான் பல மாதங்களாக எதையோ சுமந்து வருகிறேன் என்று அவர் ஒரு சிறிய பெட்டியை வெளியே எடுத்தார். உள்ளே ஒரு வெள்ளி மோதிரம், எளிமையானது ஆனால் நேர்த்தியானது, தாமரை பொறிக்கப்பட்டது. நான் வாக்குறுதிகளை கேட்கவில்லை மீரா. இந்த பாதையில் உன்னுடன் நடக்க ஒரு வாய்ப்பு மட்டுமே கேட்கிறேன், அது என்ன கொண்டு வந்தாலும். மீராவின் மூச்சு முட்டியது. முதல் முறையாக அவள் எந்த பயத்தையும் உணரவில்லை, அமைதியான உறுதியை மட்டுமே உணர்ந்தாள். அவள் மோதிரத்தை தன் விரலில் பதித்தாள். அவளுடைய கண்கள் விக்ரமின் கண்களைச் சந்தித்தன. ஆம், அவள் கிசுகிசுத்தாள். இந்த கதையை ஒன்றாக பின்னுவோம். அன்றிரவு வாரணாசியின் மேல் வானத்தில் பட்டாசுகள் எரிந்தபோது, சீதா ஒரு வாக்குமூலத்துடன் மீராவை அணுகினாள். நான் இன்று ரோஹனை பார்த்தேன் என்று அவள் சொன்னாள். அவர் திருவிழாவிற்கு வந்தார், தொலைந்து போன தோற்றத்துடன். அவர் என் மன்னிப்பு கேட்டார், ஆனால் முன்னேற அவரது வருத்தம் எனக்கு தேவையில்லை என்பதை உணர்ந்தேன். நான் அவரை மன்னித்தேன் மீரா, அவருக்காக அல்ல, எனக்காக. நான் சுதந்திரமாக உணர்கிறேன். மீரா அவளை கட்டிப்பிடித்து, கண்களில் கண்ணீர் வடித்தாள். எனக்கு பல வருடங்கள் எடுத்ததை நீ கற்றுக்கொண்டாய் என்று அவள் சொன்னாள். அதுதான் கர்மாவின் அழகு, அது வலியின் மூலம் மட்டுமல்ல, அதை தாண்டி உயரும் தைரியத்தின் மூலம் நமக்கு கற்பிக்கிறது. திருவிழா முடிந்ததும் மீரா கங்கையின் அருகே நின்றாள். விக்ரம் மற்றும் சீதா அவள் பக்கத்தில் நின்றாள். நதி நிலவொளியின் கீழ் மின்னியது, எண்ணற்ற பக்தர்களின் தியாக்களை எடுத்துச் சென்றது. ஒரு காலத்தில் காயமாக இருந்த தனது துரோகம், அன்பு, நம்பிக்கை மற்றும் மன்னிப்பு பற்றிய ஆழமான புரிதலுக்கு ஒரு பாலமாக மாறியதை மீரா உணர்ந்தாள். வாழ்நாள் முழுவதும் பின்னிப் பிணைந்திருந்த அவளுடைய கர்மா, அவளை இங்கு கொண்டு வந்தது, கதைகள் நிறைந்த ஒரு கடைக்கு, காதலுக்குத் திறந்த இதயம் மற்றும் நோக்கத்தால் நிறைந்த வாழ்க்கைக்கு. வாழ்க்கையின் ஒவ்வொரு இழையும் ஒரு பெரிய திரைச்சீலையின் பகுதியாக இருந்த வாரணாசியில், மீராவின் கதை இனி உடைந்த இதயத்தின் கதையாக இல்லாமல், அதன் வடுக்களுக்குப் பதிலாக மீண்டும் உருவாக்கப்பட்ட, வலிமையான மற்றும் அழகான இதயத்தின் கதையாக இருந்தது.